தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
காலையிலிருந்து மொழிவாரியாக நடந்து கொண்டிருக்கிறது. உருது பேசி முடித்திருக்கிறார்கள். இப்போது அரபி இலக்கியங்களில்.
يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حدوث العالم الأرمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيبي يا رسول الله. خذ بيدي خلت حيلتي أدركني مرادي يا شفيع المذنبين. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. وقال نبينا سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم: أنا الماهي يمحو الله به بي الكفر، أو كما قال عليه الصلاة والسلام. புனிதமிக்க இந்த நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்க செய்து பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புகழை கேட்கவும் பேசவும் ரசிக்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் நிறைந்திருக்கிற இந்த அற்புதமான சபையில் இன்று நம்மை அல்லாஹ் ஒன்று சேர்த்திருப்பதைப் போல் நாளை அந்த பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு புனித சுவனத்தில் அவர்களுக்கு அருகில் இருந்து அவர்களை பார்த்து ரசித்து அவர்களோடு சங்கமிக்கின்ற பெரும்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த சபையோர் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. இந்த சபையின் பரக்கத்தால் எல்லா மூமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக என்று துஆ செய்தவனாக இங்கே குழுமி இருக்கின்ற உஸ்தாது பெருந்தகைகள் மற்றும் இங்கே குழுமி இருக்கிற உலமா பெருமக்கள், அரபு கல்லூரியின் மாணவர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சலாத்தை தெரிவித்து என் ஒரு உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அரபு இலக்கியங்களில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தலைப்பு.
மற்ற எல்லா மொழிகளை விட, மற்ற மொழி இயக்கங்க இலக்கியங்களை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புகழ் நிறைந்திருக்கிற ஒரு இலக்கியம் அரபு இலக்கியமாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே அவர்களை புகழ்ந்த அருமை சஹாபாக்கள் அவர்களுடைய தாய்மொழியாம் அரபு மொழியிலே அற்புதமாக புகழ்ந்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து வந்த பெருமக்கள், இமாம்கள், நல்லோர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்த நேசர்களில் பெரும்பாலானவர்கள் அரபு மொழியிலே பெருமானாருடைய கவிதைகளை இயற்றியிருக்கிறார்கள். நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் பெருமானாருடைய புகழ் பேசுகிற அரபு இலக்கியங்களில் நான் இங்கே பிரதானமாக எடுத்துக்கொள்வது முதல்ல குர்ஆன், அல்லாஹுடைய அருள்மறை குர்ஆன். ஏனென்றால் குர்ஆனுக்கு நிகர் வேறு எதுவும் இல்லை. குர்ஆனுக்கு நிகரான இலக்கியம் உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. உலகத்திலேயே அரபு இலக்கியம் சிறந்தது என்று சொல்லுவார்கள். அந்த அரபு இல இலக்கியங்களில் ஆகச் சிறந்தது அல் குர்ஆன். ஏனென்றா குர்ஆனில் இருப்பது போல ஒரு வசனத்தை கூட யாராலும் கொண்டு வர முடியாது என்று குர்ஆன் சவால் விடுகிறது. அப்படிப்பட்ட இலக்கிய செறிவுமிக்க அந்த குர்ஆன் பெருமானாரை எப்படியெல்லாம் புகழ்கிறது நாம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆலிம்கள் நிறைந்திருக்கிற சபையிலே நிறைய சொல்வதற்கில்லை. ஆனால் அல்லாஹ் சில இடங்களிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிற அந்த விதம் இருக்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அல் குர்ஆனில் நீங்கள் பார்க்கலாம், திருக்குர்ஆனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழைக்கிற விதத்திலேயே அவர்களுடைய புகழும் இருக்கிறது. ஏனைய நபிமார்களை எல்லாம் அல்லாஹ் குறிப்பிடுகிற இடங்களில் அவர்களின் பெயரை நேரடியாக சொல்லி அல்லாஹ் அழைப்பான். யா இப்ராஹிம், யா ஆதம், யா மூசா, யா ஈசா, யா நூஹ் என்று அல்லாஹ் அழைக்கிறான். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிற இடத்திலே மட்டும் அவர்களின் புகழையும் சேர்த்தே அல்லாஹ் அழைக்கிறான். அவர்களின் பெயரை கூட அல்லாஹ் நேரடியாக சொல்வதில்லை, அவர்களின் சிறப்பை சேர்த்து அல்லாஹ் அழைப்பான். யா அய்யுஹர் ரசூல், தூதரே, அருமை தூதரே என்று அழைக்கிறான். யா அய்யுஹன் நபி, நபியே என்று அழைக்கிறான். யா ஐயுஹல் முஸ்ஸம்மில், போர்வை போர்த்தி இருப்பவரே என்று அழைக்கிறான். யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர் என்று அல்லாஹ் அழைக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தான் அழைக்கிற அந்த அழகோடு அழைக்கிற அந்த அமைப்பிலே இந்த உம்மத்தும் அழைக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். பெருமானை பெயரை சொல்லுகிற பொழுது கூட அவர்களுடைய சிறப்போடு சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அதனாலதான் அருமை சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அமர்ந்திருக்கும் போது யூதர்கள்ல சில பேர் வேண்டுமென்றே பெருமானார் மனதை புண்படுத்துகிற வகையில் தப்பான எண்ணத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில என்ன சொல்லுவாங்க, எங்களை பாருங்க அப்படி அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி அவங்க சொல்லுகிற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைமுகமாக புண்படுத்தியது. அப்ப அல்லாஹ் எப்படி சொல்ல வேண்டும் என்ற ஒழுக்கத்தை குர்ஆன் வழியாக இந்த உம்மத்துக்கு சொல்லி கொடுத்தார். திருக்குர்ஆனிலே முதல் முதலாக மூமின்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிற யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று துவங்குகிற முதல் வசனம் அந்த வசனம் தான். நபியை நீங்கள் அழைக்கிற பொழுது நீங்கள் அந்த ராயினா என்ற வார்த்தையை கொண்டு அழைக்காதீர்கள், உந்துர்னா என்று அழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான். பெருமானாரின் பெருமையை அல்லாஹ் பேசுவது மட்டுமல்ல, எல்லோரும் பேச வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறார். அதனால்தான் அல்லாஹ் திருக்குர்ஆன் முழுக்க எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமை சார்ந்த வசனங்களை அல்லாஹ் அமைத்திருக்கிறார். இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், ஒரு மிகச்சிறிய வசனம் அது. ஆனா அந்த வசனத்தினுடைய பின்னணியிலே பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு கயவன் தவறாக பேசுகிறான், பெருமானார் இழிவுபடுத்த முனைகிறான். அதற்கு அல்லாஹ் பதில் தருகிற பொழுது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக ஒரு சாதாரண வார்த்தையில அவர் நீங்கள் நல்ல குணத்தில் இருக்கிறீங்க என்று சொல்லிவிட்டால் போதுமானது. ஆனா அல்லாஹ் அங்கே உறுதிக்கு மேல் உறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு பண்பை அழகுபட அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம். இன்னக என்பதில் துவங்குகிற முதல் எழுத்தே அந்த செய்தியை அழுத்தப்படுத்துகிறது, உறுதிப்படுத்துகிறது. லஅலா என்று சொல்லுகிற பொழுது அந்த உறுதி இன்னும் அதிகமாகிறது. ஹுலுக்கின் அஸீம் என்று சொல்லுகிற பொழுது பெருமானாருடைய நற்குணத்துக்கு நிகர் வேற எதுவும் இல்லை என்று அங்கே அமைகிறது. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு பண்பை, அவர்களின் பெருமையை பேசுகிற இடத்தில் அல்லாஹ் அதை எப்படி அழுத்தமாக சொல்லுகிறான் என்பதைத்தான் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இப்படி திருக்குர்ஆனில் எண்ணற்ற வசனங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை பேசுகிற வசனங்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு. அல்லாஹு தஆலா அந்த வசனங்களை அதனுடைய அமைப்பை அற்புதமாக அமைத்திருப்பான். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் சூரா ஃபதஹுடைய கடைசி வசனம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரில் துவங்குகிற வசனம், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று அந்த வசனம் துவங்கும். பெருமானார் பெயரை கொண்டு அந்த வசனம் துவங்கிய காரணத்தினால என்னவோ அந்த வசனத்திற்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற பெரும் சிறப்பு என்ன தெரியுமா? திருக்குர்ஆனுடைய ஆறு ஆறாயிரத்தி அறுநூத்தி சில்லற வசனங்களில் எல்லா எழுத்துக்கள், அரபி எழுத்துக்களும் முழுமையாக இடம்பெற்றிருக்கிற ஒரு வசனமாக அந்த வசனம் அமைந்திருக்கிறது.
பெருமானார் பரிபூரணமானவர்கள். அதுபோல பெருமானாரின் பெயர் கொண்டு துவங்குகிற வசனத்தையும் அல்லாஹ் பரிபூரணமாக ஆக்கினார். எல்லா எழுத்துக்களும் அதற்குள்ளால் அடங்கி இருக்கிற ஒரு அற்புதமான அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினார். இதுவெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமையை அல்லாஹ் பறைசாற்றுகிற உதாரணங்களாக திருக்குரானில் பார்க்கிறோம். இதே அடிப்படையில் தான் திருக்குரானை ஒட்டி அமைக்கப்பட்டிருக்கிற சுபஹான மௌலிதாக இருக்கட்டும், கசீதத்துல் புர்தாவாக இருக்கட்டும், வித்ரியா ஷரீஃபாக இருக்கட்டும், உலகத்தில் பெருமானார் மீது புகழப்பட்டிருக்கிற புகழ்பாடப்பட்டிருக்கிற எல்லா கசீதாக்களிலும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பல விதங்களிலே நிரம்பி இருப்பதை நாம் பார்க்கலாம். அதுல கசீதத்துல் புர்தாவுடைய ஒரு பைத்தை தான் நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு முன்னால் பாடி காட்டினேன். கசீதத்துல் புர்தா என்பது அற்புதமான ஒரு நபி மாலை, பெருமானாருடைய புகழ் மாலை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். அதனுடைய கருத்துக்கள், அது பெருமானாரை பேசுகிற அழகான நடை எல்லாமே அற்புதமானது. எல்லாவற்றை விட பேரற்புதம் என்ன தெரியுமா? அந்த கசீதத்துல் புர்தா படிக்கப்பட்டதென்னமோ சர் இமாம் சரஃபுத்தீன் பூசிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால், ஆனால் அதை அங்கீகரித்தார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரால் அது கேட்கப்பட்டு பெருமானார் அதை முழுமையாக கேட்டு அதை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பது கசீதத்துல் புர்தாவுடைய பெரும் சிறப்பாக இருக்கிறது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இமாம் ஷரஃபுத்தீன் பூசிர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் உறக்கத்தில் இருக்கிற பொழுது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவார்கள், தோழர்களோடு அவர்கள் வருவார்கள், கசீதத்துல் புர்தாவை ஓத சொல்லி கேட்பார்கள். அமின் ததக்குரி ஜீரானிம் பிதி சலமி மசல் ததம் அஞ்சரா மிம்முகுல திம்பிதமி என்ற அந்த கவிதை வார்த்தையை சொல்லி ஆரம்பிக்க சொல்லுவார்கள். இமாம் ஷரஃபுத்தீன் புஸ்ர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிக நெகிழ்ச்சியோடு பதட்டத்தோடு அதை படிப்பார்கள். அதை நிறைவாக படித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மேனியில் இருந்த போர்வையை போர்த்தி விட்டு சென்றார்கள். அன்றிலிருந்து அவர்களுடைய நோய் பரிபூர்ணமாக குணமானது என்பது உலகமே அறிந்திருக்கிற வரலாறு. இங்கே கசீதத்துல் புர்தா பெருமானாரால் ஓதி கேட்கப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு கவிதை தொகுப்பு என்பதை நாம் சிந்திக்கிற பொழுது அதனுடைய கருத்துக்கள் எவ்வளவு அற்புதமாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் பார்க்கிறோம். அதுல நான் படித்த நூற்றி பதினாறாவது அந்த பைத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை அவர்களுடைய உயர்வை சொல்லுகிற இடத்திலே இமாம் சரஃபுத்தீன் புஸ்ர் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, புஷ்ரா லனா மஅஷரல் இஸ்லாமி இன்ன லனா மினல் இனாயத்தி ருக்னன் கைர முன்ஹதிமி. முஸ்லிம் உம்மத்தாகிய நமக்கு மிகப்பெரிய சோபனம் உண்டாகிறது, மிகப்பெரிய நற்பாக்கிய நமக்கு கிடைத்து விட்டது. ஏன் தெரியுமா? பெருமானாரிடம் நமக்கு ஒரு தொடர்பு வந்து விட்டது, அவர்களின் உம்மத் என்ற தொடர்பு. மினல் இனாயத் ருக்னன் கைர முன்ஹதிமி, எந்த காலத்திலும் தளர்ந்து போகாத நம்மை விட்டும் விலகாத ஒரு தொடர்பு நமக்கு கிடைத்து விட்டது. அந்த தொடர்பால் நாம் எப்பொழுதுமே நற்பாக்கியம் பெற்ற உம்மத்தாகிவிட்டோம் என்று அந்த பைத்திலே சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறார், இந்த உம்மத்தின் எல்லா பெருமைக்கும் காரணம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருடைய உம்மத் என்ற அந்த பெரும் பாக்கியத்தை தவிர வேற என்ன நாம் செய்தோம்? அவர்களின் உம்மத்தாக இருப்பதை விட வேற என்ன பாக்கியம் நமக்கு உண்டு? அதை ஷரஃபுத்தீன் புஸ்ர் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, யா அக்ரமல் ஹல்கி மாலி அலு, அதனுடைய தொடர்ச்சியாக சொல்லுகிறாங்க, இந்த உம்மத்தில் லம்மா தஅல்லாஹு தாஈனா லி தாஅத்திஹி, எப்பொழுது நம்மை அல்லாஹுவின் பக்கம் அழைத்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மிஅராஜுக்கு அழைத்தானோ, அதுவும் நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக அவர்களை ஆக்கினானோ, குன்னா பி அக்ரமில் உமமி, அன்றிலிருந்து நாம் உம்மத்துகளில் தலை சிறந்த உம்மத்தாக ஆகிவிட்டோம். நாம் உம்மத்துகளில் சிறந்த உம்மத்தாக ஆனதற்கு காரணம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தலைமைப்படுத்தியதுதான் என்று அதிலே அற்புதமாக சொல்லுகிறார்கள். இந்த உம்மத்தினுடைய எல்லா பெருமைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே காரணம் என்பதை அங்கே நயமாக சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி புர்தா ஷரீஃபினுடைய பல வார்த்தைகளை பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை, உயர்வை மிக அற்புதமாக சொல்லி காட்டுகிறார்கள். அதுல மிஅராஜ் இரவுக்கு பெருமானார் சென்ற அந்த நிகழ்வை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி நான் நிறைவுபடுத்துகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் இரவுல புறப்பட்டாங்க. அவங்க போறதுக்கு முன்னால நபிமார்கள் வானத்துல பெருமானாருக்காக காத்து கொண்டிருந்தார்கள், வரவேற்றார்கள். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த நிகழ்வை பூசர் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க சொல்லும்போது, வ தகத்தமத்க ஜமீஉல் அம்பியாஇ பிஹா ஒரு ருசுல தக்தீம மஹ்தூமின் அலா ஹதமி என்று சொல்லுகிறார்கள். அதாவது பெருமானார் போறதுக்கு முன்னால் நபிமார்கள்லாம் அங்க இருந்தாங்கண்டா, ஒரு கோணத்துல பார்த்தா பெருமானாரை விட அவங்க அந்தஸ்துல உயர்ந்துட்டாங்களோ, அவங்க வானத்துல இருக்கிறதுனால உயர்ந்து விட்டார்களோ என்று சில பேருக்கு என்ன தோன்றும். ஏன் பெருமானாருக்கு முன்னால் நபிமார்கள் வானத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள், அங்கே தங்க வைக்கப்பட்டார்கள் என்றால், ஒரு விருந்தாளியை, ஒரு சிறப்பு விருந்தினரை வரவேற்கின்ற நேரத்தில் வரவேற்பவர்கள் முதல்ல உள்ள போய் அங்கே இருந்து கொண்டு வரவேற்பதுதான் முறை. அதை இப்படியும் சொல்லலாம், ஒரு முதலாளியை பணியாட்கள் அவர்கள் வரவேற்கிற பொழுது முதல்ல பணியாட்கள் வீட்டில் இருப்பாங்க, வாசல்ல நிற்பாங்க, முதலாளி அப்புறம் வருவார், அவரை வருக வருக என்று வரவேற்று அழைத்து செல்வார்கள். அப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபிமார்கள் முன்கூட்டியே அவர்கள் சென்று எம்பெருமானாரை ஒரு உயர்ந்த தலைவராக, தங்களுடைய தலைவரை வரவேற்கிற வகையில் அவர்கள் வரவேற்று அழைத்தார்கள் என்பதை அற்புதமான முறையிலே அங்கே சொல்லி காட்டுவார்கள். இப்படி பெருமானாருடைய பெருமைகள், சிறப்புகள், உயர்வுகள் திருக்குரானிலும் திருக்குரானை ஒட்டி அமைந்திருக்கிற இந்த கசீதத்துல் புர்தாவிலும் சுபஹான மௌலிதிலும் நிரம்ப இருக்கிறது. அரபு இலக்கியங்களில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் மற்ற எல்லா இலக்கியங்களை விட அது நிறைவு பெற்றதாக இருக்கிறது என்பதை இந்த உதாரணங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. நேரத்தின் அருமை கருதி இந்த செய்திகளை இத்தோடு நிறுத்தி கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் இது போன்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பாடுகிற அந்த செய்திகளையும் அந்த வரலாறுகளையும் அதிகம் அதிகமாக நாம் தெரிவதற்கும் புரிவதற்கும், அதன் பிரகாரம் நம் உள்ளத்திலே பெருமானார் மீது நேசம் கொண்டு பின்பற்றி நடப்பதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கு செய்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.